அமெரிக்கா இந்தியா மேல கூடுதலா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் நாங்க வரியை வந்து உயர்த்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வரியை மிட் நைட்ல உயர்த்தி இருக்காங்க. சோ இதனால இந்தியாவுக்கு எந்தெந்த மாதிரி பாதிப்புகளை வந்து ஃபேஸ் பண்ண போகுது, இதனால யார் அதிகமா பாதிக்கப்படுவாங்க, இந்தியா இதுக்கு எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலா கிளீன் அண்ட் கிளியரா பார்க்க போறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி இரண்டு நாடுகளுக்கு சண்டை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லையில நின்று துப்பாக்கியை வச்சு சண்டை போடுவாங்க, இல்ல பீரங்கிகளை வச்சு சண்டை போடுவாங்க. சோ அது முடிஞ்சு அதுக்கப்புறமா வந்து கொரோனா நோயை பரப்பி வந்து சைனாக்காரன் வந்து ஒரு போரா போரை வந்து நடத்தினா. சோ அந்த காலகட்டமும் போய் இப்ப வந்து எந்த மாதிரி ஆயிருச்சு அப்படின்னா, ஒரு நாட்டை ஏத்து அடிக்கணும் அப்படின்னா அந்த நாட்டுக்கான டாக்ஸை வந்து வரி விதிப்பை வந்து உயர்த்துறது. எப்படி தீரா வரியை வந்து உயர்த்த முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இதை வச்சு எப்படி வந்து ரெண்டு நாடுகள் வந்து சண்டை போடும் அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயிலா ஃபர்ஸ்ட் சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்றேன். இப்ப அமெரிக்கா இருக்கு, இந்தியா இருக்கு, நம்ம ரெண்டு நாடுகளுக்கு இடையில தான் இப்ப வந்து பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இப்ப நான் சொல்ல போற இந்த வார்த்தையை கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாவே எல்லாமே புரிஞ்சிடும் நான் பேசுறது. அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு ஒரு பொருள் வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க, இந்தியால இருந்து அமெரிக்காவுக்கு ஒரு பொருள் வந்து இப்ப எக்ஸ்போர்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அமெரிக்காக்காரன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த இந்தியால இருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த பொருளோட வரி விகிதத்தை வந்து உயர்த்திடுவான். எக்ஸாம்பிளுக்கு நம்ம இப்ப ஒரு எண்பது ரூபாய்க்கு ஒரு டாலர்னா இப்ப எண்பது ரூபாய் மதிப்புன்னு வச்சுக்கோங்க. அமெரிக்கால ஒரு டாலர்னா இந்திய மதிப்பு வந்து எண்பது ரூபாய். சோ எண்பது ரூபாய்க்கு ஒரு பொருளை எக்ஸ்போர்ட் பண்றோம் அப்படின்னா அவன் என்ன பண்றான் அப்படின்னா கூடுதலா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வந்து டாக்ஸ் வைக்கிறான். சோ அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எண்பது ரூபா அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட வந்து நூத்தி முப்பது ரூபா சம்திங் அந்த அளவுக்கு போயிடுது. சோ அங்க நம்மளோட பொருளை வாங்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்ன இந்தியால இருந்து வரக்கூடிய பொருளுக்கு வந்து அதிகமா டாக்ஸ் வச்சு இதோட விலை வந்து அதிகமா இருக்கு. சோ இதே பொருள் வேற நாட்டுக்காரன் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவான். எக்ஸாம்பிளுக்கு நம்ம இப்ப திருப்பூர்ல இருந்து நிறைய காட்டன்ஸ் வந்து அனுப்புறோம் அப்படின்னா, அங்க பங்களாதேஷ் வியட்நாம்ல இருந்து அதிகமா அமெரிக்காவுக்கு வந்து டெக்ஸ்டைல் ரிலேட்டடான பொருட்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. சோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே அமெரிக்கால வாங்கக்கூடிய பையர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்தியால இதே டிஷர்ட் அதிகமான ரேட்ல விற்கிது, இதே டிஷர்ட் வியட்நாம்காரன் பங்களாதேஷ்காரன் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றான், அவன்கிட்ட கம்மியான விலைக்கு தானே கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு வியட்நாம் பங்களாதேஷ் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ற அந்த திருப்பூர் இது டெக்ஸ்டைல்ஸ் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்தியால வந்து அதிகமா எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய விகிதம் வந்து குறைஞ்சிரும். ஏன்னா அமெரிக்காக்களை யாரும் வாங்கல அப்படின்னா அமெரிக்காக்காரனும் நம்மள்ட்ட வாங்க மாட்டான், அதிகமான பொருளை வாங்காதனால இத இந்தியா வந்து என்ன பண்ணும் அப்படின்னா எக்ஸ்போர்ட் வந்து குறையும். ஸோ இப்படி எக்ஸ்போர்ட் பண்றது குறையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப திருப்பூர்ல எடுத்துக்கோங்க, நிறைய டெக்ஸ்டைல்ஸ் கம்பெனில எடுத்துக்கோங்க, அங்க மேனுபேக்சர் அதாவது அந்த ஆடைகளை உற்பத்தி பண்ணக்கூடிய விகிதம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சோ இப்படி ஆடைகளை உற்பத்தி பண்ணக்கூடிய விகிதம் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அங்க வேலை பார்க்கறவங்களுக்கு அங்க வேலை இல்லாம போகும். சோ இதனால இந்தியால நிறைய பேருக்கு முக்கியமா இந்த டெக்ஸ்டைல் ரிலேட்டடான சம்பந்தமான வேலைகள், எடுத்துக்காட்டுக்கு ஈரோடு, திருப்பூர் இந்த மாதிரி வேலை பார்க்க, சூரத் இங்கெல்லாம் வேலை பார்க்கக்கூடியவங்களோட நிலைமை வந்து கவலைக்கிடத்துல போய் இவங்களுக்கு வேலை இழப்பு ஒரு அபாயம் ஏற்படும். இது மட்டும் இல்லாம என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாட்டுல இருந்து அதிகமா ஸ்டீல் வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம். சோ இப்படி ஸ்டீல் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கும் கூடுதலா டுவெண்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் டாக்ஸை வந்து அதிகப்படுத்துறாங்க. சோ இதை அதிகப்படுத்தினதுனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா அமெரிக்காவே ஓனா அவங்களே ஸ்டீல் வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க. எடுத்துக்காட்டுக்கு எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் எந்த மாதிரினா, நம்ம வந்து அமெரிக்காவுக்கு ஸ்டீல் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், அதோட விலை வந்து ரொம்பவே கம்மியான விலைக்கு எக்ஸ்போர்ட் பண்ணோம். ஆனா அமெரிக்கால அமெரிக்கால மேனுஃபேக்சர் பண்ற ஸ்டீல் வந்து அதிகமான விலையில வந்து அங்க வந்து சேல் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அங்க வாங்கக்கூடிய பையர்ஸ் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அமெரிக்கன் ஸ்டீலோட இந்தியன் ஸ்டீல் வந்து மார்க்கெட்ல ரொம்ப மலிவான விலையில கிடைக்குது, நம்ம அமெ இந்தியன் ஸ்டீலே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப டாக்ஸ் வந்து அதிகப்படுத்தினதுனால அங்க நார்மலா அமெரிக்கன் ஸ்டீல் இருந்துச்சுல, அதோட விலையை விட எக்ஸஸா ரொம்ப அதிகமா நம்ம இந்தியாவோட ஸ்டீல் வந்து அதிகமான விற்பனைக்கு போறதுனால சோ அதையும் வந்து இப்ப வந்து டோட்டலா வந்து கொலாப்ஸ் பண்ணி இப்ப அமெரிக்காவோட ஸ்டீலை தான் வந்து அதிகமா வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள், ஆல்ரெடியா ட்ரம்ப் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, அமெரிக்கால வேலை பார்க்கக்கூடிய மக்களோட நிலைமை வந்து ரொம்ப கவலைக்கிடத்துல போய்கிட்டு இருக்கு. அமெரிக்கன் கம்பெனி நிறைய ஐடி ரிலேட்டடான நிறைய ப்ராஜெக்ட் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்தியன் கம்பெனிட்ட தான் கொடுக்குறாங்க. சோ இந்தியாட்ட தான் கொடுக்குறாங்க. இந்தியா நம்ம நம்ம எல்லாருமே தெரியும், இந்தியால ஐடி வேலைக்கு பஞ்சமே கிடையாது, அவ்வளவு வேலைகள் குமிஞ்சு கிடக்கு ஐடி வேலைகள். சோ இந்த மாதிரி இருக்கிறதுனால அங்க வேலை இல்லாம நிறைய பேர் அமெரிக்காவுக்கு வந்து திர்றாங்க. அதனால ட்ரம்ப் வந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒழுங்கா உன்னோட ப்ராஜெக்ட அமெரிக்கன் கம்பெனிட்ட கொடுத்து அமெரிக்காலே நடத்துறதுனா நடத்து, இல்லைன்னா உன்னோட ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு இந்த நாட்டை விட்டே ஓடிடு, முடிஞ்சா நீ இந்தியாவிலே போய் இருந்துக்கோ, அவனுக்கே வேலையை கொடு, அமெரிக்கால உன்னோட பருப்பு வேகாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டாரு நிறைய ஐடி கம்பெனிஸ். இதனால என்ன ஆச்சு அப்படின்னா, இடையில ரீசெண்டா இந்தியால வேலை பார்க்கக்கூடிய நிறைய ஐடி தொழிலாளர்களுக்கு வந்து வேலை இல்லாம வெளியே வந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்படி வேலை இல்லாம வெளியே வர்றதுனால ஆட்டோமேட்டிக்காவே என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காக்காரன் வந்து இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட ஃபுல்லா திரும்ப ரொம்பவே கம்மி பண்ணிட்டான், சம்பளம் கொடுக்கறதுல வந்து ரொம்ப டிலே பண்ண ஆரம்பிச்சுட்டான். சோ இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்ததுனால ஆட்டோமேட்டிக்கா இந்தியால நிறைய வேலை இல்லாம ஐடி தொழிலாளர்கள் வந்து வேலை விட்டு வெளியே ஆட்டோமேட்டிக்கா வந்துகிட்டே இருக்காங்க. சோ தொடர்ந்து ஒரு நாட்டு மேல இன்னொரு நாடு வந்து இந்த மாதிரி டாக்ஸை அதிகப்படுத்தி வார் நடத்துறது இது வந்து நியாயமான விஷயம் தான், இது அதிகமா வந்து நடக்கதான் செய்யும். இருந்தாலும் அமெரிக்கா குறி வச்சு இந்தியா மேலேயே அடுத்தடுத்து இப்படி அடிக்கிறதுனால இந்தியா வந்து இப்ப என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, ஓகே நம்ம அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாதானே இவன் வந்து டாக்ஸ் அதிகப்படுத்துறான், நம்ம இனிமே எந்த ஒரு பொருளையுமே அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா அவங்க எந்த மாதிரி நாடுகள் மேல இப்ப வந்து போயிட்டாங்க அப்படின்னா, மத்திய நாடுகள்ல வந்து எக்ஸ்போர்ட் பண்ண அந்த நாட்டு மார்க்கெட் மேல அதிகமா ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாம மத்திய நாடுகளுக்கு நம்ம அதிகமா எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். சோ இப்படி எக்ஸ்போர்ட் பண்றதுனால அந்த நாடுகள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஓகே நீங்க தாராளமா எக்ஸ்போர்ட் பண்ணுங்க, நாங்களும் உங்களுக்கு அமெரிக்கா மாதிரி இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் அதிகமா வந்து விதிக்க மாட்டோம் அப்படின்னு இப்ப வந்து சொல்லிட்டாங்க. சோ அதிகமா இனிமே நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து இந்திய நாடு வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதை விட மத்திய நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதை இனிமே அதிகமா வந்து பார்க்கலாம். ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா வரி வந்து உயர்த்திக்கிட்டே போறாங்கன்னா, சோ மோடிஜி அவர்கள் வந்து இதுக்கு அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி இன்னொரு ஒரு விஷயமும் பண்ணியிருக்காரு. அவர் என்ன விஷயம் பண்ணாரு அப்படின்னா, என் நாட்டு பொருளை உன்னோட நாட்டுக்குள்ள விற்கும் போது நீ டாக்ஸ் வந்து அதிகப்படுத்தலனா அப்ப நானும் சும்மா இருக்க மாட்டேன், உன் நாட்டுக்குள்ள இருந்து என்னென்ன பொருள் அமெரிக்காவுக்கு வருதோ அதோட டாக்ஸ் அப்புறம் நான் அதிகப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஐபோனோட விலை எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஒண்ணும் இல்ல, அமெரிக்கால ஒரு லட்சம் ரூபாய் இல்ல எண்பது ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஐபோன் வந்து நம்ம நாட்டுல ஒன்னு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் இல்ல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட அதோட டபுள் மடங்கு அதிகமான விலைக்கு வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. சோ மோடிஜி வந்து இதுக்கும் இந்த மாதிரி ரிவெஞ்ச் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. சோ தொடர்ந்து எந்தெந்த மாதிரி ரிவெஞ்சுகளை வந்து அமெரிக்கா எடுக்க போகுது, இந்தியா எடுக்க போகுது அப்படின்றது தெரியல. ஃபர்ஸ்ட் என்னைக்குமே வந்து ஒரு டாக்ஸ் வார், வரி விதிப்பு வார் அப்படின்னா யார் யாரு எந்தெந்த நாட்டுக்கு இடையில நடக்கும் அப்படின்னா அதிகமா வந்து அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் தான் நடக்கும். சோ இந்த மாதிரி அதிகமா அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் நடக்கிறதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, அமெரிக்காக்காரன் அவனுக்கு தேவையான பொருளை அவனே உற்பத்தி பண்ணிக்கிட்டான், சைனாக்காரன் அவனுக்கு தேவையான பொருளை அவனே உற்பத்தி பண்ணிக்கிட்டான். இப்படி அவங்க அவங்களுக்கே உற்பத்தி பண்ணிக்கிட்டு அந்த டாக்ஸ் வார் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருச்சு. இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த வார் வந்து இப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கு. முக்கியமா அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து எதுக்கு இந்தியா மேல நான் இப்படி திடீர்னு ஒரு வாரம் வந்து நடத்தணும் அப்படின்னா, அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம இப்ப ரஷ்யாவோட அதிகமான ஒரு என்ன சொல்றது ஒரு நட்புல வந்து இருக்கும். இது வந்து ட்ரம்ப்புக்கு வந்து பிடிக்கல. அது வந்து என்ன சொல்றாங்க, என் கூட பேசுறவன்ட்ட மட்டும்தான் நீ பேசணும், நான் யார் யார்கிட்டலாம் சண்டை போடணும் அவன்கிட்ட ஃபுல்லா நீ சண்டை போடணும் அப்படின்னு ட்ரம்ப் வந்து உலகத்திலே மூத்த அதிகாரி ட்ரம்ப் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இது எந்த விதத்துல நியாயம்? அமெரிக்கா சொல்றதை நம்ம கேட்கணுமா கூடாதா அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயம் தெரியணும் அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.